ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்ருக்கோம். இன்றைய தினம் இருநூத்தி அறுபதாவது நாமாவளியாக ஓம் கடிதைஸ்வர்ய சந்தோகாய நமஹ. முருகப்பெருமான பக்தர்களுக்கு சேர்த்து வைக்கும் தன குவியலை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறார். அவர் சேர்த்து வச்சிருக்கார் எதை அப்படின்னா தன குவியல். எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் இருக்கு இல்லையா, அஷ்ட ஐஸ்வர்யங்கள், இது எல்லா குவியலையும் அவர் வச்சுருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த ஐஸ்வர்யங்கள் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா இறைவனிடத்தை நாடும் பொழுது அந்த இறை சக்தியால் நமக்கு கிடைக்கிறது. அப்போ அவரே ஐஸ்வர்ய ஸ்வரூபமாக இருக்கார். எல்லா விதமான சந்தோஷத்தையும் அடைவதற்காக அவரே வச்சுருக்கார் எல்லாத்தையும். அப்போ அவரை நாடும்போது அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். எப்படி ஒரு மரம் வெயிலை தாங்கிண்டு நிற்கும், அப்போ அந்த மரத்துக்கு கீழே போயிட்டாலே நமக்கு அந்த நிழலுடைய அருமை தெரியும், வெயிலுடைய கஷ்டம் போயிடும். அது மாதிரி தனக்குவியலை வச்சுருக்காராம். அதனால தான் அந்த ஐஸ்வர்யங்களுக்கான நிதியாகவே அவரே இருக்கார். நம்ம பூமிக்கு கீழே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதே ஒரு புதையல் இருந்தது அப்படின்னா அந்த மண்ணை உழக்கூடியவர்களுக்கு அந்த புதையலானது கிடைச்சிடும். அப்போ அது கிடைச்சதுன்னா அவளுக்கு அந்த துன்ப நிலையிலிருந்து மாறிடும். அது மாதிரி இறைவன் எப்பேற்பட்ட ஐஸ்வர்யம் அப்படின்னா பிறப்பறுக்கக்கூடியவன், பேரானந்த வாழ்க்கையை அருளக்கூடியவன், அந்த ஐஸ்வர்யங்களை தான் வச்சுட்டுருக்கார். அவர்கிட்ட சேர்ந்தால் எல்லா பாக்கியமும் தானாக கிடைச்சிடும். இந்த பூமியில் என்னெல்லாம் வேணுமோ அந்த பாக்கியமும் மேலான தேவலோக பாக்கியத்தையும் அவரே கொடுப்பார். அப்படி அவர் புதையல் மாதிரியான ஐஸ்வர்யங்களைனா வச்சுட்டுருக்கார். யாருக்காகனா பக்தர்களுக்காக. அப்பேற்பட்ட பக்தர்களுக்கு சேர்த்து வைக்கும் தன குவியலை உடையவராக முருகப்பெருமானே இருக்கார்ன்றதை இந்த தத்துவார்த்தமான நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கடிதைஸ்வர்ய சந்தோகாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.